எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வோம். சிக்கன் குழம்பு வந்து தண்ணி குழம்பு மாதிரி வைக்கிறது, வெறும் மசாலா பொடி மட்டும் போட்டு செய்கிறது, சரிங்களா? இன்றைக்கி வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், கருவேப்பிந்தழை, வரமிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்திட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா வந்து தக்காளி வந்து சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சின்ன சைஸ் தக்காளிங்காட்டிக்கு மூணு மூணு தக்காளி வந்து சேர்த்துருக்குறேன். நல்லா வதக்கி விடணும். நல்லா தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்தி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறமா வந்து சிக்கன் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறமா வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுவும் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவு வரக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா வந்து கறியை வந்து நல்லா கழுவி வச்சிரு கழுவி சேர்த்திக்கணும், சரிங்களா? நல்லா கழுவி சேர்த்திட்டு அதையும் நல்லா கொஞ்சம் நேரம் பெரட்டி விடுங்க. நல்லா பெர நல்லா பெரண்டு வரட்டும். நல்லா பெரண்டு நல்லா சுண்டி வேகிற அளவுக்கு, சரிங்களா? நல்லா வெந்ததுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து தண்ணி குழம்பு மாதிரி வைக்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து உப்பு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இந்த ஸ்டைலில் தான் வந்து நாங்கள் சிக்கன் குழம்பு தண்ணி குழம்பு மாதிரி வைப்போம். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you.